ஒரே சிந்தனையில இருந்து அது மாறுமா? இன்னும் பல முறை நம்ம சொல்லி இருக்கிறோம், நீங்க செய்யக்கூடிய உணவு இங்க ஒரு ஜீவன் வந்து சாப்பிட்டால் அதுக்கு அது மருத்துவமா மாறும்பா, அந்த சிந்தனையோட நீங்க வந்து சமைக்க கத்துக்கோங்கன்னு பல முறை சொல்றோம். ஆனா செய்யறீங்களா? என்ன காட்டா இன்னைக்கு வந்து குக்கர் வாசர் முத்திர பிடிக்கிற கூடாது, மூடி பிடிங்க அடிச்சிருக்கணும் ஒவ்வொருத்தருக்கும் மூஞ்சியில. இதுதான் ஆரம்பம். இனி நடக்கும் உங்களுக்கு பாரு. நீ என்ன சிந்தனை செதறினாலும் அங்க நடக்கும். மூஞ்சில அள்ளி கொட்டிக்கிட்டு தெரிய போறீங்க பாருங்க. என்ன நீங்க வந்து நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நீங்க என்ன அவ்வளவு அதுல வேற என்கிட்ட கோவிச்சுக்கிற வேற செய்றீங்க. என்கிட்ட கோவிச்சு எனக்கு என்ன சுருங்கி போயிரும் நினைச்சு கோவிச்சுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. என்ன மூஞ்சி இப்படி திருப்பிக்கிற கேட்க கோபம் வேற வந்துருது உங்களுக்கு, பைத்தியக்காரத்தனமா. அதை நினைச்சா சிரிக்கிறதா எனக்கு என்ன பண்றேன்னு தெரியல. யாரு யாருக்கிட்ட கோவிச்சுக்கிறேன்னு தெரியாம யாருக்கிட்டையுமே கோவப்படக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறதுல வழி நடத்துறவங்கிட்டே கோவிச்சுக்கிறீங்கன்னா அப்ப நீங்க எப்பேற்பட்ட மனநிலையில இருப்பீங்க? நீ கோவிச்சுக்கிட்டா நான் கழுத்துல கவுத்த கட்டி தொங்கிடுவேனா? ஐயோ நம்ம காப்பாத்த ஆள் இல்லைன்னு சொல்லி பைத்தியக்கார ஜனங்களா? இதெல்லாம் வந்து அது இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்குள்ள வர்றதுங்கிறது வந்து என்னை பொறுத்தளவு நான் என்ன நினைக்கிறேன்னா, துரதிருஷ்டவசமான மனிதர்களுக்கு நம்ம மாலை ஏத்திட்டோம்டான்னு நினைக்கிறேன். நல்ல ஜீவராசிகளுக்கு நம்ம மாலை ஏத்தல, இது வீம்புக்கு சூம்புன கதையா இருக்குன்னு நான் யோசிக்கிறேன். எப்படி கேட்டவங்க அந்த உணர்வோட கேட்ட நாலஞ்சு பேருக்கு மாத்திரம் மாலையை ஏத்தி விட்டுட்டு பேசாம இருந்திருக்கலாம். சரி, நாலு தனியா நிக்க கூடாது, அது கூட கூட நாலு நிக்கட்டுமே நினைச்சோம் நம்ம. அது என்ன, இந்த மேஞ்ச மாடை மெனக்கிட்ட மாடு போய் நக்கி கெடுக்குமா, அந்த மாதிரி அந்த நாலு நினைச்சது இந்த நாலு சேர்ந்து கெடுத்துக்கிட்டு இருக்கு.
ஆஹ் பாத்தீங்களா? அந்த இதுல வாட்ஸ்அப்லயும் இதுலயும் போட்டு விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். வேலூர்ல நேத்து என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்ல போனா, நான் வந்து ஒரு ப எப்படி சொல்றது, ஒரு குருகுலத்துல நான் தலைமை தாங்கிறேன்னு சொல்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு. அவங்க நடத்துறத பார்த்தா நைட்டு ஒன்பது மணில இருந்து காலையில அஞ்சு மணி வரைக்கும் நடத்திருக்காங்க. அதுல அவங்க அவங்க அனுபவத்தை வேற பகிர்ந்திருக்காங்க. நீங்க உங்க அனுபவத்தை பகிருங்கன்னா தெங்கிறீங்க. அவங்களுக்கு வருதோ வரலையோ புலம்பியிருக்காங்கல்ல, அவங்க எண்ணத்துல என்ன இருக்கோ அதை வெளிப்படுத்தியிருக்காங்க இல்லையா? அதுதான் எப்படி சொல்றது, உண்மை நிலைன்னு சொல்லுவேன் நான். நீ மாலை ஏத்துனதுக்கு அப்புறம் கூட ஈக்கோ பார்த்துக்கிட்டு எனக்கு இவங்களுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடாது, அவங்களுக்கு முன்னாடி நீ சொல்லக்கூடாது, என்னமோ பால் டயரை குடிச்சது மாதிரி விரைச்சிக்கிட்டு உட்காந்துக்கிறீங்களே. எவ்வளவு இன்னும் எப்படி சொல்றது, நானு மாசம் மாசம் ரெண்டு முறை உபதேசம் நடத்துறேன், நாயை விட மோசமா குலைக்கிறேன். அவங்க குலைச்சதே இல்லை, நேத்து தான் ஆரம்பிச்சிருக்காங்க. உங்களுக்கு விட உங்களுக்கு உதாரணமா நேத்தே அவங்க வந்துட்டாங்க. எப்படி எட்டு ஒன்பது பேரும். அப்ப அவங்கள பார்த்தா சந்தோஷப்படலாமா, உங்களை பார்த்தா சந்தோஷப்படலாமா? அதுக்காக வாய் திறந்து சொல்லுங்க, சொல்லுங்க சாமியா. அப்ப உண்மையிலேயே நான் அவங்கள எல்லாத்தையும் இது புடிச்சு ஒரு பாட்டுல நினைச்சு அனுப்ப சொல்றேன். தீர்த்தமா தொலைச்சுக்கோங்க எல்லாரும். அப்போ உங்களுக்கு புத்தி வருதான்னு பார்ப்போம். என்ன எவ்வளவு பாட்டு பாடுறோம், எவ்வளவு சொல்றோம், சுயமா எப்படி நெசமாவே உங்களுக்கு சுயமா சிந்திக்கிற யோசனை சிந்திக்கிற திறனே இல்லையா? சுயமா சிந்திக்கிற திறன் இல்லாம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா, புள்ள பெத்துக்கிட்டீங்களா? சொத்து சம்பாதிக்கணும், அதை சம்பாதிக்கணும், இதை சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் அதெல்லாம் எப்படி உங்களுக்கு வருது? அப்போ சுயமா சிந்திக்க தெரியலன்னா இதெல்லாம் வரக்கூடாது இல்ல. சுய சிந்தனை இருக்க போதுன்னா அதெல்லாம் யோசிக்கிறீங்க. ஆனா இறைவன் கிட்ட வரும்போது மாத்திரம், இறை வழிபாட்டுக்குள்ள வந்தா மாத்திரம் அந்த சிந்தனை இல்லைன்னு போகுதுன்னா இதுக்கு என்ன இதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்றது சொல்லுங்க பாப்போம்.
பேசுங்க சாமியா. வாயில என்ன நான் வேற மாதிரி கேட்டு போடுவேன். அப்புறம் கோவிந்தராசுக்கு தான் பேரன் குஞ்சி வாயில இருக்கு, அவருக்கு கவுந்துகிட்ட பாத்துட்டு இருப்பாரு. உங்களுக்கு என்ன இருக்கு? வாய் திறந்து பேசுங்க. மகளை இன்னைக்கு பன்னெண்டு மணி பூசை நடக்கலனாலும் பரவாயில்ல, இதை விட்டு எந்திக்க விட மாட்டேன். ஆமா, பூஜையை சாக்கு போட்டு நான் பிரசாதம் பண்ண போறோம்ல, எந்திக்க விட மாட்டேன். அது கிடக்கட்டும். பூஜை பண்ணி பண்ணி அங்க என்ன புடிங்கி தள்ளிருச்சு. சரியான பதில் நீங்க இந்த பரதேசிக்கு கொடுக்காம இன்னைக்கு எதுக்கும் எந்திக்க விட மாட்டேன். ஆமா, பதில் சொல்லுங்க. அவர் அவருக்கு தெரிஞ்ச பதில வெளிப்படுத்துங்க. யாரை ஏமாத்துறதுக்காக இவ்வளவு எப்படி சொல் இவ்வளவு வல்கரா மௌனம் சாதிக்கிறீங்க? திருடன்லயே ஒன்னா நம்பர் திருட்டுத்தனம் தான் இந்த மாதிரி இருப்பாங்க. பதில் சொல்லுங்க. நீ வாயே திறக்காம இருந்தாலே என்ன அர்த்தம்? நீ எதுலயுமே சரியில்லாம நீ இருக்குன்னு தான் அர்த்தம். சரியா இருந்தா வாய் திறந்து பேசுவீங்கல்ல. இன்னும் சொல்ல போனா ஆயிரத்தி எட்டு புகார் இந்த பரதேசி மேலேயே சொல்லலாம். நாங்கெல்லாம் சொன்னவங்க.